அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தரிசனமும் சிபாரிசும் பெற ஓத வேண்டிய ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வலா அலி சையதினா முஹம்மதின் கமா சல்லைத அலா சையதினா இப்ராஹீம வலா அலி சையதினா இப்ராஹீம வ பாரிக் அலா சையதினா முஹம்மதின் வலா அலி சையதினா முஹம்மதின் கமா பாரக்த அலா சையதினா இப்ராஹீம வலா அலி சையதினா இப்ராஹீம ஃபில் ஆலமீன் இன்னக ஹமீதுன் மஜீத். இந்த ஸலவாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்படும் ஸலவாத்துகளில் மிக சிறந்த ஸலவாத்தாகும். இதை எவரேனும் இதை எவரேனும் நேமமாக ஓதி வந்தால் அவருக்கு இறுதி நாளில் நான் ஷஃபாத்து செய்வேன். மேலும் அவர் அல்லாஹ்வின் பாதையில் மரணித்தவர் என்றும் நான் சாட்சி சொல்வேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இமாம் புகாரி ரஹிமல்லாஹு அவர்களின் சில நூல்களில் காணப்படுவதாக சைகு அஹ்மது சாவி ரஹிமல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் சில உலாமாக்கள் இதை 1000 முறை ஓதினால் நபி அவர்களை கண்டிப்பாக கனவில் காணலாம் என்றும் கூறுகின்றனர்.